இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக ஆந்திர முன்னாள் முதல்வரும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவருமான சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து சந்திரபாபு நாயுடு வெளியேறினார். அதன் பிறகு தற்போது கடந்த மார்ச் மாதம் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தார். இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த சந்திரபாபு நாயுடுவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ஆந்திராவின் வளர்ச்சியையும் எதிர்காலத்தையும் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஏற்கனவே அழித்துவிட்டார். அதை பாதுகாப்பதற்கான பொறுப்பு தன்னுடையது. ஆந்திர மாநிலம் ஒரு ஆழமான பொறியில் சிக்கியுள்ளது. இதற்கு முன்பு எந்த ஒரு அரசாங்கமும் இப்படி செய்தது கிடையாது. அரசு சொத்துக்களை அனைத்தையும் ஜெகன் விற்றுவிட்டார் என்று நாயுடு கடுமையாக சாடியுள்ளார். மேலும் ஆந்திர மக்களையும் அவர்களது எதிர்காலத்தையும் நான் காப்பாற்ற வேண்டும். ஆந்திராவுக்கான சிறப்பு அந்தஸ்து விவகாரம் தவிர பொருளாதார சீர்திருத்தங்கள், வளர்ச்சி ஆகிய விஷயங்களில் எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. பிரதமர் மோடியின் தலைமையில் உள்ளோம். சர்வதேச அளவிலும் இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த தலைமையை அவரால் கொடுக்க முடியும். எனவேதான் பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளோம் என்று சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார்.